அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரேஷன் கார்டில் வந்துட்டு எப்படி பெயர் நீக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து பெயர் சேர்க்கறத பற்றி பார்த்தோம். இப்போ வந்து பெயர் நீக்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு வந்து டிஎன்பிடிஎஸ் அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போயிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. பயனர் உள்நுழைவுன்னு சொல்லிருக்கு இல்லைங்களா? ஸோ இதில் போய் நீங்கள் வந்து டேரெக்டாக பண்ணலாம். அப்படின்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்க, முகவரி மாற்றம் செய்ய, குடும்பத் தலைவர் மாற்றம் செய்ய, குடும்ப உறுப்பினர் நீக்க, அட்டை தொடர்பான சேவை நிலை அறியன்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் இருக்கும். இதில் எல்லாமே நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி குடும்ப குடும்ப உறுப்பினர் வந்து சேர்க்கறத பற்றி பார்த்தோம். இப்போ வந்து குடும்ப உறுப்பினரை நீக்கிறத பற்றி பார்க்கலாம். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ரேஷன் கார்டில் கொடுத்த சேம் மொபைல் நம்பர் வந்து இங்கே நீங்கள் கொடுக்குங்க. ஓகே, இந்த கேப்சா என்டர் பண்ணிக்கோங்க. பதிவு செய் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா உங்களுடைய ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை வந்து இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுடைய உங்களுக்கு வந்து ஓடிபி வந்து இங்கே வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, இங்கே பதிவு செய் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஹோம் பேஜுக்கு வருவீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப உறுப்பினர் நீக்கன்னு சொல்லி டிஃபால்ட்டாக இருக்கும். இல்லை மற்றது கூட நீங்கள் வே வேணுன்னா வந்து ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆவண வகையை தேர்ந்தெடுக்கும்னு சொல்லிட்டு இருக்குது. அதில் வந்து இறப்பு சான்றிதழ், திருமண சான்றிதழ், தத்தெடுப்பு சான்றிதழ் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்துட்டு குடும்பத்தில் இருக்க ஒரு உறுப்பினரோட பெயர் வந்து நீங்கள் நீக்கி நீக்கிக்கலாம். ஸோ இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இல்லை ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிற மாதிரி. நான் இப்போ வந்து அந்த சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் வந்து சாரி சர்டிஃபிகேட்டோட ஒரிஜினல் வந்து இங்கே வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்குண்டான ரீசன் வந்து இங்கே வந்து கொடுத்துக்கோங்க. அவங்க வந்து திருமணமாகி போயிட்டாங்க, ஸோ அதனால் பெயர் நீக்கம் பண்ணுறோம், அவங்க இறந்துட்டாங்க அதனால் பெயர் நீக்கம் பண்ணுறோம், இந்த மாதிரி வந்து ரீசன் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அது அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வந்து இங்கே வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து யார் வந்து நீக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து செலக்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு உறுதிப்படுத்துதல் அதை கிளிக் பண்ணிட்டு பதிவு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு நீங்கள் வந்துட்டு ஒன் வீக் கழித்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே அட்டை தொடர்பான சேவை நிலைய அறியன்னு சொல்லிட்டு இல்லையா, இதை கிளிக் பண்ணி அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து இங்கே வந்து கொடுத்துக்கலாம். கொடுத்து பதிவு செய் பதிவு செய் அப்படின்னு சொல்லணும்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு அது உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாம் வரும். ஸோ பெயர் நீக்கம் செஞ்சிட்டாங்களா, அதாவது நி நிராகரிச்சிட்டாங்களா, ஏற்றுக்கிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்துடும். சரிங்களா? உங்களுக்கு எதாவது டவுட்டுன்னா ஒன் நைன் சிக்ஸ் செவன் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். One eight double zero four two five five nine zero one இதுக்கும் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். அரசோட அப்டேட் மற்றும் வேலைவாய்ப்பு சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் சேரும். Tata, bye bye, take care.